Hello viewers, ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்களெல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்களெல்லாம் கெட்டவர்களும் அல்ல. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதையை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை, மாறியிருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நாம் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே கிடைக்கும். நீ மரணத் தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை மரணம் அல்ல, உன் அழுகை. எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலையும் உன்னை தொற்றிக்கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். வெட்கி தலை குனியட்டும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடுங்கள். ஏனென்றால் அது அவர் தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் நினைவில் கொள்ளாதே. அது உன்னை வாழ விடாது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள். அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர் எவரும் இல்லை. இங்கு பலரும் போலியான வாழ்க்கையை தான் வாழ்கின்றார்கள். அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே. நல்லவனாய் இரு, ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்து கொள். பகையெனில் நீயும் பகைகொள், நட்பெனில் நீயும் நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னைத்தான் முட்டாளாக்கும். நல்லவர்கள் சாபம் விட்டால் அது பலிக்கும். ஆனால் சாபம் விடுகின்றவர்கள் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். வேஷம் இல்லாத அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் அதிகம் கிடைக்கும். தாங்க பழகிக் கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்களே இங்கு அதிகம். உன் உடனிருப்பவர்களுக்கு ஓடமாய் இரு, உன்னை உதறி தள்ளிவிட்டு போனவர்களுக்கு பாடமாக இரு. ஒவ்வொரு இரவும் தூங்கச் செல்லும் முன் அனைவரையும் மன்னித்து சுத்தமான மனதோடு தூங்கச் செல்லுங்கள். மனதில் யாருடைய பாரத்துடனும் தூங்கச் செல்லாதீர்கள். பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும், சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்கத் தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு இல்லாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள். யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாய் இருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை எது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டுமென்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவார், நாளை விலகுவார். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழன்று விடும் முகமூடிகளை முகமென்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே, மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும்.
ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப்போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. சிலரிடம் பேசி பயனில்லை என்னும் போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலே எந்த அர்த்தமும் இல்லை எனும் பொழுது பிரிவு மேலானது. நல்லவர்களிடம் இருக்கும் ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விலகாதீர்கள். கெட்டவர்களிடம் இருக்கும் ஒரு நற்செயலுக்காக அவர்களிடம் நெருங்காதீர்கள். இரண்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். சில உறவுகளிலிருந்தும் சூழலிலிருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றியிருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பது நன்மையானது. கலன்று விடும் வரை சிலரின் முகமூடிகளை முகமென்றே நம்பிவிடுகின்றோம். அது நம்முடைய அதிபுத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடிப் போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வரவை. உன் வாழ்வு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு அவர்களின் கண்களுக்கு விருந்தளி நீ யார் என்பதை. சிலரை கவனித்து கடந்து போங்கள். ஏனெனில் அவர்கள் கற்றுத்தரும் பாடம் ஏராளம். நம்மை புரிந்து கொள்ள யாருமில்லை என்ற நிலை வரும்போது அனைவரையும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தை ஒருபோதும் மாறாது. நடித்து பேசுபவனிடம் மனம் திறந்து பேசாதே, மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசாதே. பார்க்கும் கோணம் சரியாக இல்லை என்றால் பார்ப்பவரின் கண்களுக்கு அனைத்தும் தவறாகத்தான் தெரியும். எதை இழந்தாலும் வருந்தாதே, அது உனக்கானதாக இருந்தால் இன்னொரு வடிவில் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும்.
எப்பொழுதோ நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அவமானங்களால் மட்டுமே ஒவ்வொருவரின் வாழ்விலுமே ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல ஒரு சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். நீ வேண்டாம் என்று விலகி நிற்கும் ஒருவரிடத்தில் போய் மன்றாடாதே, அழுகைகளோடு அவமானங்களும் வந்து சேரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்ற ஒன்றே தெரிந்திருக்காது. நம் எல்லையில் நாமே நின்று கொள்வோம், அதுவே நமக்கு கௌரவம். மற்றவர்கள் வந்து நிறுத்தினால் அது அவமானத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். இன்று சிலரின் நினைவே நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கும் நாம் தான் ஒரு காலத்தில் அவர்களோடு அதிகமாக பழகியிருப்போம். என்ன செய்ய, இவையெல்லாம் நம் விதியில் உள்ளது என்று மனதை தேற்றிக்கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்கள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.